ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கல்வித்துறையில் பெரிய அதிகாரத்திலிருந்த அன்பர் தரிசனத்துக்கு வந்தார். அடிக்கடி ஸ்ரீமடத்துக்கு வருவார். இந்த தடவை இரண்டு ஆங்கிலேய மாணவர்களை அழைத்து கொண்டு வந்திருந்தார். இங்கிலாந்தில் இருந்து மாணவர்கள் தன்னை நாடி வந்திருக்கிறார்கள் என்பதால் உள்ளூர ஒரு பெருமிதம். தலைக்கு மேல் ஒரு ஜான் ஏறி போயிற்று அகந்தை. இவர்கள் லண்டனில் ரிசர்ச் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல சப்ஜெக்டுகளில் புகுந்து விளையாடுகிறார்கள். இங்கிலீஷ்காரர்களே ரொம்ப புத்திசாலிகள். இவர்கள் இரண்டு பேரும் ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட். பிஹெச்டி வாங்கியிருக்கிறார்கள். இங்கிலீஷில் தான் வருஷந்தோறும் புது புது சொற்கள் சேர்த்து கொண்டிருக்கின்றனர். புதிய புதிய விஞ்ஞான சொற்களை கண்டுபிடிக்கிறார்கள். அதனால் தான் இந்த பாஷை தேங்கி போய் பாசி பிடிக்காமல் பியூராகவே இருந்து கொண்டிருக்கு. அன்பரின் ஆங்கில தோத்திரம் முடிவடைவதாக இல்லை. மகா பெரியவாள் முன்னணியில் பேசும்போது ஓர் அடக்கம் வேண்டும். ஆங்கிலத்தை புகழ்வதில் தவறில்லை. ஆனால் தலைகால் தெரியாமல் சொற்களை குவித்து கொண்டே போகக்கூடாது. அவர் மூச்சு விடுவதற்காக ஒரு வினாடி நேரம் பேச்சை நிறுத்திய பொழுது பெரியவாள் பேசத் தொடங்கினார்கள். ஆமாம், இங்கிலீஷ்காரன் ரொம்ப புத்திசாலிதான். நாம் பாலை தயிராக மாற்றுகின்றோம். அது சுபாவ மாறுதல். ஆனால் தயிரை பாலாக மாற்றுவதில்லை, மாற்ற முடியாது. அதனால அஞ்ஞானிகளான நாம் இம்மாதிரியெல்லாம் முயற்சி பண்ணுவதில்லை. இங்கிலீஷ்காரன் புத்திசாலி என்றோ, இதோ இந்த தயிரை பாலாக்கி காட்டுறேன் நான். பட்டர் மில்க் என்ற ஒரு வார்த்தையை கண்டுபிடித்து விட்டான். பாத்தியா, எவ்வளவு சுலபமா பட்டரை மில்க் ஆக்கி விட்டான். நாம் என்னமோ அதை மோர் என்று சொல்கிறோம், மில்க்குன்னு சொல்றதில்லையே. அருகில் இருந்தவர்கள் மென்மையாக சிரித்தார்கள். ஆங்கிலேய மாணவர்கள் பெரியவாள் சொன்ன வார்த்தைகள் கேட்டு அதிர்ந்து போனார்கள். My God, it is not a butter research என பெட்டர் ரிசர்ச் என்று சொல்லி பெரியவாளின் உரையில் நயத்தை ரசித்தார்கள். கல்வி அதிகாரியின் முகத்தில் வெண்ணெய் இல்லை, விளக்கெண்ணெய் வழிந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.